இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த உலகத்துல ஞானம் ரொம்ப முக்கியம். இந்த ஞானம் இல்லாவிட்டால் இந்த உலகத்துல நம்ம வாழ்வது மிக மிக கடினமான ஒரு செயலாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஞானம் ரொம்ப அவசியம். நம்முடைய வேலையில இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஞானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அது மாத்திரம் இல்ல, நீங்க ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்க ஊழியத்துல ஊழியத்தை நல்ல விதமாக நடத்துவதற்கு, ஊழியத்தில் உள்ள மக்களை நல்ல விதமாக பயன்படுத்துவதற்கு ஞானம் ரொம்ப முக்கியங்க. கர்த்தருடைய வார்த்தையை ஒரு இடத்துக்கு கொண்டு போறீங்களா? அந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னா நான் என்ன செய்யணும், நான் எப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும், நான் என்னென்ன வார்த்தைகளை பேசணும், இதெல்லாம் ஆண்டவரிடத்துல நம்ம பெற்றுக்கொள்கிற அந்த ஞானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை கொடுப்பது யார்? கர்த்தர் தான் அந்த ஞானத்தை கொடுக்கிறார். பாருங்க, எவ்வளவுதான் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் தன்னுடைய பணத்தை வச்சு அவன் எதை வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனா அவனுடைய ஞானத்தை அதிகரிப்பதற்கு அந்த பணத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் மாத்திரம்தாங்க அந்த ஞானத்தை கொடுக்க முடியும். அந்த ஞானம் மாத்திரம் வந்துருச்சுன்னா செல்வம் எல்லாம் நம்ம பின்னால ஓடி வரோம். பாருங்க, சாலமோனுடைய வாழ்க்கையை பாருங்க. தேவாதி தேவன் தரிசனமாகி அவன்கிட்ட கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் உலகத்தின் செல்வத்தை கேட்கவே இல்லை. எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, இந்த ஜனங்களை நான் நியாயம் விசாரிப்பதற்கு நல்ல ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறான். கர்த்தர் அவனுக்கு அளவில்லாத ஞானத்தை கொடுத்தார். பாருங்க, அவனுக்கு அப்படி வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனை அளவு மனோவிருத்தியையும் கர்த்தர் கொடுத்தார். அந்த ஞானம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னு வார்த்தை சொல்லுகிறது, கிழக்கத்தி புத்திரரின் ஞானத்தை பார்க்கிலும் எகிப்தியரின் ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் மிகவும் பெரிதாக இருந்தது. பாருங்க, உலகத்தின் ஞானத்தை பார்க்கிலும் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கொண்டு வந்ததா இல்லையா சாலமோனுடைய வாழ்க்கையில? அவன் ஞானத்தை தான் கேட்டான், ஞானம் அவனுக்கு வந்துருச்சு, செல்வம் அவனை தேடி வர ஆரம்பித்தது. பாருங்க, அவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு, அவனுடைய ஞானத்தை கேட்பதற்கு உலகத்தில் அந்த சுற்றி உள்ள நாட்டில் உள்ள எல்லாரும் அவனிடத்துல வராங்க.
பாருங்க, அவ்வளோ ஒரு ஞானத்திற்கு விலை உண்டுங்க, அவ்வளோ ஒரு ஞானத்திற்கு மதிப்பு உண்டு. அந்த ஞானத்தை கர்த்தர் மாத்திரம்தான் தருவதாக வார்த்தை சொல்லுகிறது. அது எப்படி நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பாருங்க, சாலமோன் எவ்வளவு கர்த்தருக்கு பயந்து நடந்தான். அவனுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற பாக்கியத்தையே சாலமோனுக்கு தான் கொடுத்தார், தாவீதுக்கு கொடுக்கல. தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் சொன்னார். ஆனால் அவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீதுக்கு அவர் அனுமதி கொடுக்கவே இல்லை, சாலமோனுக்கு கொடுத்தார். பாருங்க, ஆரம்ப கட்ட வாழ்க்கையில சாலமோன் ரொம்ப கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரோடு கூட அவன் இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டு வந்தான். அதனால்தான் அவனுக்கு அவ்வளவு ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அவன் பயப்பட்டான், கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்ந்தான். அதனால்தான் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். வேலையில பிரச்சனைகள், வியாபாரத்துல, ஊழியத்துல, குடும்பத்துல, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இதெல்லாம் நான் எப்படி தீர்க்க போகிறேன், இதற்கு சொல்யூஷன் வந்து நான் யாருக்கிட்ட போய் கேட்க போறேன் என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். நீங்க கலங்கவே தேவையில்லை. இதற்கு தீர்வு கர்த்தர் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுடைய வேலையுள்ள பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது என்று அவர் ஞானத்தை கொடுப்பார். உங்களுடைய வியாபாரத்தை எப்படி விருத்தியாக்குவது என்று அவர் ஞானத்தை கொடுப்பார். உங்க ஊழியத்தை எப்படி நடத்துவது என்று அவர் ஞானத்தை கொடுப்பார். உங்க குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று அவர் ஞானத்தை கொடுப்பாருங்க. எல்லாவற்றிற்கும் ஞானத்தை கொடுக்கிறது கர்த்தாதி கர்த்தர் தான். அப்படி வல்லமை உள்ள கர்த்தர் இன்றைக்கு உங்க பக்கத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். ஞானே உனக்கு ஞானத்தை தரப்போகிறேன் என்று சொல்லி அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டுமா? கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தரிடத்துல நம்ம அன்பு கூறணும். அவருக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அதிகாலையில எழுந்து அவருடைய பாதத்தில் வரணும், அவரை நேசிக்க தொடங்கணும். அப்படி நம்ம தொடங்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து, நீங்க ஞானத்தை மாத்திரம் இன்னைக்கு கேட்டு பாருங்க, ஞானத்தோடு கூட செல்வமும் உங்களை தேடி வர கர்த்தர் கிருபை தருவார். சமாதானம் உங்களை தேடி வர கர்த்தர் கிருபை தருவார். இந்த கால வேளையில நீங்க அப்படி கேட்பீங்களா? நிச்சயமாகவே சாலமோனை நடத்தின ஆண்டவர் உங்களையும் நடத்த போகிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படியே இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் உமக்கு பயப்பட்டு, அதாவது உம்மை நேசித்து வாழ்வோம் என்று சொல்லி இந்த காலை வேளையில தங்களை அர்ப்பணிக்கிறபடியினால் சாலமோனுக்கு நீர் ஞானத்தை கொடுத்து வழி நடத்தினது போல இவர்களுக்கும் ஞானத்தை கொடுத்து இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை நீர் கொண்டு வரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.